தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் Tamilnadu ல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தமிழக முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதிய தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டம், பிரதமர் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் போன்றவை மாவட்ட தொழில் மையங்கள் வழியாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தி.மு.க. ஆட்சியில் இவற்றின் செயல்பாடுகள் குறைந்துவிட்டன. இதனால் தமிழகத்திற்கு வரவேண்டிய தொழில் முதலீடுகள் வேறு மாநிலம் செல்கின்றன. அமெரிக்காவைச் சேர்ந்த கேரியர் குளோபல் நிறுவனம் சென்னையில் தன் முதல் தொழிற்சாலையை அமைக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் அந்நிறுவனம் 1000 கோடி ரூபாயை ஆந்திராவில் முதலீடு செய்துள்ளது. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தமிழகத்தில் தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டிருந்த நிலையில் ஆந்திர அரசின் முனைப்பான நடவடிக்கை காரணமாக அங்கு 5000 கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளது. இது தவிர 85,000 கோடி ரூபாய் அளவுக்கான முதலீடுகள் ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு சென்றுள்ளன. தமிழகத்திற்கு வரவேண்டிய முதலீடுகள் வேறு மாநிலங்களுக்கு செல்கின்றன. ஆனால் கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். இந்நிலை மாற தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர் செய்யப்பட வேண்டும் என பன்னீர்செல்வம் கூறியுள்ளார்.